நாற்பத்திரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இணைந்து நடிக்கும் superstar Rajinikanth, உலகநாயகன் கமல்ஹாசன். நடிகர் சங்க கடனை அடைப்பதற்கான கலை நிகழ்ச்சியில் உச்ச நட்சத்திரங்களான ரஜினி, கமல் இணைந்து நடிக்க உள்ளதாக நடிகர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹேமா கமிட்டி விவகாரம், நடிகர் சங்க கட்டிட விவகாரம், தயாரிப்பாளர் சங்கத்துடனான மோதல் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு இடையே தென்னிந்திய நடிகர் சங்க அறுபத்தெட்டாவது பொதுக்குழு கூட்டம் தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் தொடங்கியது. நடிகர் சங்க தலைவர் நடிகர் நாசர் தலைமையிலான இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிர்வாகிகளுடன் ஏராளமான திரைக்கலைஞர்களும் பங்கேற்றுள்ளனர். பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக பொதுச் செயலாளரான நடிகர் விஷால் சைக்கிளில் வந்தார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதற்கிடையே நடிகர் சங்க கட்டிடம் கட்டுவதற்காக வங்கியில் வாங்கப்பட்டுள்ள கடனை அடைப்பதற்காக கலை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும், அதில் தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்களான superstar Rajinikanth, உலகநாயகன் கமல்ஹாசன் ஆகிய இருவரும் இணைந்து ஒரு நாடகத்தில் நடிக்க உள்ளதாக சங்கத்தின் பொருளாளரான நடிகர் கார்த்தி அறிவித்துள்ளார். நடிக்க வந்த புதிதில் ரஜினி, கமல் இணைந்து தமிழ், இந்தி என பதினாறு படங்களில் இணைந்து நடித்துள்ளனர். அந்த வகையில் கடைசியாக இருவரும் இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு வெளியான அக்னி சாட்சி என்ற திரைப்படத்தில் இணைந்து நடித்திருந்தனர். இந்த நிலையில் சுமார் நாற்பத்திரண்டு வருடங்களுக்கு பிறகு இருவரும் இணைந்து நடிக்க உள்ளதாக நடிகர் கார்த்தி தெரிவித்துள்ளது இருவரின் ரசிகர்கள் மத்தியிலும் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.